குருபியோ நமக. வரும் ஜூன் மாதம் 29ஆம் தேதி அன்று சனி பகவான் கும்பத்தில் வக்ரம் அடைகிறார். இந்த வக்ர நாட்கள் மொத்தம் 139 நாட்கள். அதாவது ஜூன் 29 முதல் வரும் நவம்பர் 15 வரை இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருப்பார். சாதாரணமாக 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த சனி பகவான் வருடத்திற்கு ஒரு முறை வக்ரமடைவார். சனி சஞ்சரிக்கும் வீட்டிலிருந்து 5ஆம் வீட்டிற்கு சூரியன் வரும் பொழுது சனி வக்ரம் அடைவார். மீண்டும் இந்த சூரியன் சனி சஞ்சரிக்கும் வீட்டிலிருந்து 9ஆம் வீட்டிற்கு செல்லும் பொழுது இவர் வக்ர நிவர்த்தி அடைவார். நம் எல்லோருக்குமே தெரியும் சனி ஒரு மந்தன் என்று. எந்த செயலையும் காலதாமதப்படுத்துவான். நாம் அறிந்த உண்மை இது. அதே சமயம் இவன் நம்மை சிந்திக்க வைப்பான், சீர்தூக்கி பார்க்க வைப்பான், நம் பிழைகளை உணர வைப்பான், நம்மை திருத்திக் கொள்ள அவகாசம் கொடுப்பான், உண்மை நிலையை புரிய வைப்பான், நம் அவசரத்தை கட்டுப்படுத்தி யோசிக்க வைப்பான். சிலர் தனது நிறைவேறாத கனவுகளால் நொறுங்கி போவார்கள். நம்மை ஒரு இன்ட்ரோவர்ட்டாக மாற்றக்கூடியவன் இந்த சனி பகவான். பாரபட்சமின்றி நம்மை நடக்க கற்றுக் கொடுப்பான். இந்த காலகட்டத்திலே நாம் சிந்தனையை செலுத்த வேண்டியது நம்மை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய விஷயத்தை பற்றி மட்டும்தான். இந்த கிரகம் படிப்பு, விவசாயம், கட்டிடம் கட்டுதல் போன்ற காரகத்துவங்கள் உள்ள ஒரு கிரகம். இந்த லைனில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது சற்று சுணக்கம் ஏற்படக்கூடிய நிலை. நமது சமூக உறவுகளை அலசி ஆராய்ந்து சீர்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டியது நமக்கு மிகவும் அவசியம். நாம் வாழும் முறைகள், நியாய அநியாயங்களை நாம் அலசி பார்த்து கொள்வதற்கு இவன் ஒரு அவகாசம் கொடுக்கிறான் என்று நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் குரு தன் பகைவன் வீடான சுக்கிரன் ஆளும் ராசியில் இருக்கின்றான். சனி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தில் இருக்கின்றான். ராகு மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்கின்றார்கள். பொதுவாக தான் இருக்கும் ராசியிலிருந்து ஒரு கிரகம் பின்னோக்கி செல்வதை வக்ரம் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் இந்த முறை சனி பகவான் வக்ரம் அடையும் பொழுது கும்பத்திலிருந்து மகரத்திற்கு செல்லாமல் தான் இருக்கும் அதே கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை பின்னோக்கி நகர்ந்து வருகிறார். பின் நவம்பர் 16ஆம் தேதியிலிருந்து இவர் நேர்கதியில் சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். இந்த காலகட்டத்திலே 12 ராசியினருக்கும் ஏற்பட போகும் சில பலன்களை நாம் பார்க்கலாம். ஜூன் 29 2024 இரவு 11:28 வக்ரகதி தொடங்கி நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 2024 ராத்திரி 6:50 வரை இந்த வக்ர நிலைமை நீடிக்கும். அதன் பிறகு சனியானவன் நேர்கதியிலே செல்ல ஆரம்பிப்பான். நான் சொல்லும் பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் மட்டும்தான். ஜனனகால ஜாதகத்திலே தசா புத்தி அனுசரித்தே நிச்சயமான பலன்களை கூற முடியும். நீதி, நியாயம், நேர்மை, தர்மம், ஆயுள் எல்லாவற்றிற்கும் காரகத்துவம் உடையவன் இந்த சனி பகவான். பொதுவாக ஒருவருக்கு சரியான பலன்களை கூற வேண்டுமென்றால் அவருடைய ஜாதகத்திலே சனி இருக்கும் நிலை, தசா புக்தி, அந்தரம், அவர்களுக்கு என்ன தசை நடந்து கொண்டிருக்கின்றது, கோச்சாரத்தில் என்ன தசை நடந்து கொண்டிருக்கின்றது, ஏழரை சனி இருக்கின்றதா, அஷ்டம சனி இருக்கின்றதா, ஜன்ம சனி இருக்கின்றதா, அர்த்தாஷ்டம சனி இருக்கின்றதா, அல்லது சனி கண்டகத்தில் இருக்கின்றாரா போன்ற பல விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டுதான் ஒருவருக்கு சரியான பலன்களை கூற முடியும். எனவே இப்பொழுது கூறக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். இதை ஒரு கைடன்ஸாக மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். இனி இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலாபலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி அன்பர்களே, உங்களது பாக்கிய சனி உங்களுக்கு அஷ்டம சனியாக பலன் கொடுக்க போகிறார். 9ஆம் பாவத்தில் இருக்கும் சனி வக்ரமடைவதால் இது அதே கும்பராசியிலேயே வக்ரமடைந்தாலும் அதை மகர ராசிக்கு வந்தது போல் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இது உங்களது வருமானத்தை பாதிக்கக்கூடிய நேரம். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு அதிகரிக்கும். அஷ்டம சனி உங்கள் வாக்கு, குடும்ப தனஸ்தானத்தை பார்வையிடுவதால் நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் பல முறை யோசித்து பேசுங்கள். வார்த்தை கடுமையாக வந்து விழுந்தால் உறவும் சுற்றமும் நண்பர்களும் பிரிய நேரிடும். எனவே அளந்து பேசுங்கள். யாருக்கும் பணத்தை கடன் கொடுக்க வேண்டாம், நிச்சயமாக கொடுக்க வேண்டாம். தந்தையின் உடல்நல பாதிப்பு ஏற்படலாம். எனவே தந்தையின் உடல் நலத்திலே அதிக கவனம் தேவை. பண விரயம் இருப்பதால் உங்கள் வளர்ச்சி தடைப்படும். படிக்கும் குழந்தைகள் படிப்பில் நாட்டமின்றி சோம்பேறிகளாக ஊர் சுற்றுவார்கள். எதிர்த்து பேசுவார்கள். உங்கள் மனதை நோகடிப்பார்கள். பிடிவாதம் பிடிப்பார்கள். தான் பிடித்த முயலுக்கு மூன்றே கால் என்று சொல்வார்கள். படிப்பில் பின்தங்குவார்கள். குடும்பத்தில் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய நேரம் இது. குடும்ப சூழலை, குழந்தைகளை பாதிக்காமல் பார்த்து கொள்ள நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். வியாபார ஒப்பந்தம் அடிப்படையில் செய்பவராக இருந்தால் பார்ட்னர்ஷிப்பில் இருந்து மாறி ப்ரொப்ரைட்டர்ஷிப்புக்கு நீங்கள் வருவீர்கள். குடும்பத்தில் உள்ள வயதானவர்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வேலை தேடி அலைபவர்களுக்கு வேலை கிடைக்கும். சட்ட சிக்கலில் மாட்டிக்கொண்டிருப்பவர்களின் பிரச்சனைகள் தீர்வதற்கான நேரம் இது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும். இதுவரை குழந்தை பேறு வேண்டி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் லபிக்கும். சொத்து பாக்கியம் எல்லாமே ஏற்படும். கோச்சாரத்தில் 3, 6, 9 சனி வரும் பொழுது பாக்கியங்களை கொடுப்பார். கூடிய விரைவில் நாம் மீண்டும் சந்திப்போம்.